அந்த கணவன் மனைவிக்கிடையில் சற்றே நல்லுணர்வு அல்லது புரிதல் சற்று அதிகரிக்கக்கூடிய மாதம். திரும்ப அதை அடுத்த மாதம் பிரச்சனை பண்ணுவோம், அதுக்கு முன்னாடி பிரச்சனையாக இருந்திருக்கும், அது வேறு. இந்த மாதம் பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அதை கொஞ்சம் மனதில் வச்சுக்கிடுங்க. அதனால் கணவன் மனைவிக்கிடையில் கொஞ்சம் அந்த அந்யோன்யத்தை பெருக்குகின்ற வழியை முயற்சிக்கிறது மிக சிறப்பு. ரைட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திர பேருக்கும் இந்த மாதம் மிக சிறப்பு மிகுந்த மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம் சார்ந்து முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் அல்லது மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கும். அதே போல தான் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் தொழில் சார்ந்து நல்ல நகர்வுகளையும் தொழில் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதம் ஓரளவுக்கு லாபம் அதிக அளவு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதம். அதுவும் முதல் 2 வாரம் நல்லாவே இருக்குது. சரிங்களா? நான் உங்களுக்கு சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், இந்த கமிட்மெண்ட்ஸை கொஞ்சம் தள்ளி வச்சு இந்த காலகட்டம் உழைப்பை அதிகப்படுத்துங்க. நிறைய கமிட்மெண்ட் எடுக்கிறத விட ஒரே கமிட்மெண்ட்டில் பர்ஃபெக்டாக உழைங்க, வெற்றி உண்டு. ஆக இந்த காலகட்டம் கடுமையான உழைப்புக்கு பிறகு நல்ல லாபங்களையும் தொழில் வளர்ச்சியையும் கையில் வருமான ஓட்டத்தையும் பெற்றுக் கொடுக்கும். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் கையில் ஒரு என்ன சொல்லுங்க, கையில் 4 காசு புழக்கம் மிகச்சிறப்பானதாக அமையும். குடும்பத்துக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஆனால் உங்களுடைய வீண் பேச்சுவார்த்தையினால சின்ன சின்ன உறவு சிக்கல்களை ஏற்படுத்திக்கிடுவீங்க. அப்போ வீண் பேச்சை தவிர்த்தல் சிறப்பு. எப்படிங்க? வீண் பேச்சை தவிர்த்தல் சிறப்பு. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வரும். நீங்கள் அன்னைக்கு அப்படி பண்ணீங்களே, இன்னைக்கு இப்படி பண்ணீங்களே, நீங்கள் குறை காணக்கூடாது பிறர்கிட்ட. அதை ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, யாரை நம்பியும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. தொழில் சார்ந்து இதை பண்ணி கொடுத்துட்றேன், அதை முடிச்சு கொடுத்துட்றேன், இன்னைக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. வாக்குறுதிகளை கொடுத்தால் இந்த காலகட்டம் சிக்கிக்கிடுவீங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சோதரர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சிம்ம ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் ஏப்ரல் மாதத்தை பொறுத்த மட்டிலும் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு ஆகச்சிறந்த மாதமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்களும் ரொம்ப சூப்பர், ஒரு சில விஷயங்களும் ரொம்ப நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டண்ட். அதுக்கு முன்னுக்குங்க நம்ம என்ன சூப்பர்னு சொன்னாலும் சரி, என்ன எச்சரிக்கைன்னு சொன்னாலும் சரி, அது 10%க்குள்ளே தான். ஏன்னா கோச்சார பலன் அப்படிங்கிறதே 10% உட்பட்டது. அதுக்குள்ளே தான் இந்த பலன்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம பலன்களுக்குள்ளாக போகலாம். முதல் அமைப்பாக இந்த மாதம் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அப்போது சிம்மராசி நேயர்கள், பருவ வயதை அடைந்தவர்கள், திருமணத்திற்காக முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் இந்த காலம் மிக சிறப்பு மிகுந்த காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ சார்ந்த தசை புக்திகளும் நடைபெறுமானால் அந்த திருமண அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. First point. ரெண்டாவது, கணவன் மனைவி உறவுகளுக்கிடையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இந்த மாதம் தற்காலிகமாக ஓரளவு குறையும். அந்த கணவன் மனைவிக்கிடையில் சற்றே நல்லுணர்வு அல்லது புரிதல் சற்று அதிகரிக்கக்கூடிய மாதம். திரும்ப அதை அடுத்த மாதம் பிரச்சனை பண்ணுவோம், அதுக்கு முன்னாடி பிரச்சனையாக இருந்திருக்கும், அது வேறு. இந்த மாதம் பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அதை கொஞ்சம் மனதில் வச்சுக்கிடுங்க. அதனால் கணவன் மனைவிக்கிடையில் கொஞ்சம் அந்த அந்யோன்யத்தை பெருக்குகின்ற வழியை முயற்சிக்கிறது மிக சிறப்பு. ரைட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திர பேருக்கும் இந்த மாதம் மிக சிறப்பு மிகுந்த மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம் சார்ந்து முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் அல்லது மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் சார்ந்து நல்ல மேன்மை உண்டு. அதாவது உத்தியோகத்தில் சம்பள உயர்வுகள் கிடைக்கலாம், அல்லது பதவி உயர்வுகள் கிடைக்கலாம், அல்லது நல்ல பாராட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம், அப்ரிசியேஷன்ஸ். ஏதேனும் ஒன்று உங்களுடைய உத்தியோகம் சார்ந்து ஒரு நன்னிலை அளிக்கின்றது மாதிரியான அமைப்புகளில் ஏற்றத்தை பெற்று தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலில் சற்றே நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அதை செய்தாலே நீங்கள் போதும், உங்களுடைய உழைப்பை நம்பினாலே போதும், உத்தியோகத்தில் ஏற்றங்கள் தானாக வரும். உங்கள் சுய ஜாதக அமைப்படியும் 6ஆம் இடமோ 11ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உத்தியோகத்தில் அடுத்த கட்ட அடுத்த கட்ட நகர்வுகள் சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? ரைட். அதே போல தான் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் தொழில் சார்ந்து நல்ல நகர்வுகளையும் தொழில் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதம் ஓரளவுக்கு லாபம் அதிக அளவு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதம். அதுவும் முதல் 2 வாரம் நல்லாவே இருக்குது. சரிங்களா? நான் உங்களுக்கு சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், இந்த கமிட்மெண்ட்ஸை கொஞ்சம் தள்ளி வச்சு இந்த காலகட்டம் உழைப்பை அதிகப்படுத்துங்க. நிறைய கமிட்மெண்ட் எடுக்கிறத விட ஒரே கமிட்மெண்ட்டில் பர்ஃபெக்டாக உழைங்க, வெற்றி உண்டு. ஆக இந்த காலகட்டம் கடுமையான உழைப்புக்கு பிறகு நல்ல லாபங்களையும் தொழில் வளர்ச்சியையும் கையில் வருமான ஓட்டத்தையும் பெற்றுக் கொடுக்கும். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் கையில் ஒரு என்ன சொல்லுங்க, கையில் 4 காசு புழக்கம் மிகச்சிறப்பானதாக அமையும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டம் உங்களுடைய கடன் தொந்தரவுகள், கடன் நெருக்கடிகள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரப்போகின்றது மாதிரியான அமைப்புடைய காலம். நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக அமையும் அன்பர்களே, அதில் மாற்று கருத்தே இல்லை.
ஜாதக ரீதியாகவும் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் இந்த காலகட்டம் உங்களுடைய கடன் தொந்தரவுகளிலிருந்து நீங்கள் படிப்படியாக மீண்டு வெளியில் வர்றதுக்கான எல்லா வழிவகைகளையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இவற்றில் நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டு இருந்தாலும், அது தொழிலையாக இருக்கலாம், குடும்பத்திலையா இருக்கலாம், எந்த ஒரு விஷயத்துலையா இருக்கலாம், அந்த பார்ட்னர்ஷிப்ஸோட ஒரு நல்ல நட்புணர்தல், ஒரு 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 அந்த நட்புணர்வு, அந்த புரிதல் எல்லாமே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். சரிங்களா? அந்த சேம் வேவ் லென்த்தில் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க அந்த மாதம். ஆக உங்கள் ஜாதகப்படி 7ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடக்குமானால் நல்ல நண்பர்கள், நல்ல நட்புறவுகள் கிடைப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த காலமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓரளவுக்கு நீங்கள் என்ன நினைக்க, என்ன நடக்க விரும்புகின்றீர்களோ அதுவே மேக்சிமம் நடந்துடும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலமான சாதகம் மிக்க காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத சிம்மத்து நண்பர்கள் உணர்ந்து கொள்ளுதல் அவசியமானது. சரி, எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மூணே மூணு இடம் தாங்க. குடும்பத்துக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஆனால் உங்களுடைய வீண் பேச்சுவார்த்தையினால சின்ன சின்ன உறவு சிக்கல்களை ஏற்படுத்திக்கிடுவீங்க. அப்போ வீண் பேச்சை தவிர்த்தல் சிறப்பு. எப்படிங்க? வீண் பேச்சை தவிர்த்தல் சிறப்பு. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வரும். நீங்கள் அன்னைக்கு அப்படி பண்ணீங்களே, இன்னைக்கு இப்படி பண்ணீங்களே, நீங்கள் குறை காணக்கூடாது பிறர்கிட்ட. அதை ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, யாரை நம்பியும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. தொழில் சார்ந்து இதை பண்ணி கொடுத்துட்றேன், அதை முடிச்சு கொடுத்துட்றேன், இன்னைக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. வாக்குறுதிகளை கொடுத்தால் இந்த காலகட்டம் சிக்கிக்கிடுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் குடும்ப ரீதியான சின்ன சின்ன கசப்புக்கள், குடும்ப உறவினர்களோடு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவது மாதிரியான காலகட்டம். ஆக குடும்பத்தோடு இந்த மாதம் கொஞ்சம் பட்டும் படாமல் இருந்து கொள்வது நல்லது. அதுவும் 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குமானால் பட்டும் படாமல் தான் நீங்கள் நடக்கணும், இல்லைன்னா பிரச்சனையாயிரும். அதில் கொஞ்சம் பார்த்து இருந்து கொள்வது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, கொடுக்கல் வாங்கல்களில், பணம் கொடுக்கல் வாங்கல்களில் கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்துவது நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.